அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இல்லை, நாமெல்லாம் சங்கீத புஸ்தகத்துல முப்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை அந்த
கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
பிரைஸ். ம். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள்னா எத்தனை பேருக்கு தெரியும்? ஆ, அருள்னா என்னது? ஆ? வாக்கா? ஆ. அருள் செய்வார்னா நிறைவேற்றுவார், கொடுப்பார், தருவார். அதனுடைய படிகள் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இதெல்லாம் இருக்கும். அருள் செய்வார் அப்படின்னா பெய்யும், வரும், கிடைக்கும், நடக்கும், முடியும். இதெல்லாம் அவரிடத்திலிருந்து, மற்றவங்க இடத்திலிருந்து இல்லை. அருள் செய்வார் அப்படின்னா நடந்து முடிக்கும், முடியும். அல்லேலூயா. அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். இன்னைக்கு நம்ம இருதயத்துல எவ்வளவோ காரியங்க, எனக்கெல்லாம் நிறைய இருக்குங்க இருதயத்துல. எத்தனை பேருக்கு என்ன போல இருக்கிறீங்க? நிறைய இருக்கா இல்ல காலியா இருக்கா? நிறைய நிறைய பேருக்கு வெளியவே சொல்ல முடியாத காரியம்லாம் உள்ள இருக்கு. எனக்கு கூட இருக்கு. நீங்க உங்க கணவன் கிட்ட சொல்ல முடியாது, கணவன் மனைவி கிட்ட சொல்ல முடியாது, பிள்ளைங்க பெற்றோர்கிட்ட சொல்ல முடியாது, பெற்றோர் பிள்ளை கிட்ட சொல்ல முடியாது, உங்க சொந்தக்காரர்கிட்ட சொல்ல முடியாது, நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்ல முடியாது. இப்படி நிறைய காரியம் சொல்ல முடியாமையே உள்ளவே புகஞ்சு கஷ்டப்பட்டு நொறுக்கி உடைக்கப்பட்டு இருக்கிற காரியங்கள் எத்தனையோ இருதயத்துல இருக்கு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நான் அன்னைக்கு சொன்ன பாருங்க, ஒரு சகோதரி அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப அப்படியே சிரிப்பாங்க பாருங்க, அப்படி சிரிப்பாங்க, சந்தோஷமா பேசுவாங்க. நான் நினைப்பேன், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களே, இவங்களை போல நம்ம வாழ்க்கை இருக்காதா அப்படின்னு சொல்ல. எப்பவுமே சிரிச்ச முகம், ரொம்ப சிரிப்பாங்க. பேசிட்டு இருக்கும்போது சிரிச்ச முகம், சிரிச்சா பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு பொறாமை ஏற்பட்டது, என்னடா இது இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நம்ம வாழ்க்கை அவ்வளோ அப்படி ஒரு சந்தோஷம் இல்லையே. ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு ஜெபத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்ப போனோம். அப்போ அந்த சகோதரி ஒரு சில காரியங்களை சொல்லி அழுதாங்க பாருங்க. இருங்க சிஸ்டர், விடுங்க சிஸ்டர், அழுவாதீங்க சிஸ்டர், தடுக்க நிறுத்த முடியல. அப்படியே குலுங்கி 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 அழுதாங்க. அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்காந்து அப்படியே ஒரு குனிஞ்ச மாதிரி அப்படியே கதறி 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 அழுகுறான். நான் அழுக நிறுத்த முடியாம போய் உக்காந்துக்கினேன் சேர்ல. அப்போ வெளியே பார்க்கும்போது எப்படி தெரியுது, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி தெரியுது, சிரிச்ச முகமா தெரியுது. ஆனா நம்முடைய கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். அல்லேலூயா. அந்த இருதயத்துல அவ்வளவு இருந்தது. அவங்க அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க பாருங்க. ஒரு சில காரியம் அதெல்லாம் நம்ம கடந்து போக முடியாது, அந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் எல்லாம். அப்ப பாருங்க, வெளி தோற்றத்துக்கு நல்லா இருக்கிறத போல தெரியும், ஆனா இருதயத்துக்குள்ள எவ்வளவு இருக்கு பாருங்க. வெளியே முகம் சிரிச்ச முகமா தெரியும், ஆனா இருதயத்துல அவ்வளவு கண்ணீர், அவ்வளவு வேதனை. அதை யாரும் பார்க்க முடியாது. இல்லையா? இப்ப நான் கூட உங்களை எல்லாரையும் பார்க்கிறேன். உங்க இருதயத்துல என்ன இருக்குன்றது, என்ன பாரம் என்பது எனக்கு தெரியாது. அல்லேலூயா. இருதயத்துல எவ்வளவு பாரங்கள் அழுத்தி கொண்டிருக்கிறது, எத்தனையோ காரியங்கள் நெருக்கி கொண்டிருக்கிறது என்பது தெரியாது. ஒரு சில காரியம் என்னிடத்துல கூட சொல்ல முடியாத காரியம் கூட உங்க இருதயத்துல இருக்கும். இல்ல, கணவன் கிட்ட கூட சொல்ல முடியாத நிலைமை, பிள்ளைங்க கிட்ட சொல்ல முடியாத நிலைமை, இப்படி எவ்வளவோ அங்கலாய்ப்புகள் உள்ள இருதயத்துல இருக்கதான் செய்யுது. ஆனா கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் அருள் செய்வேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கேட்டு பதிலை கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு, ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். முதல் வசனம், அந்த பேர் மட்டும் வாசிங்க போதும்.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள்.
ம் போதும். அன்னாள் எதுல பேசினா? தன் இருதயத்தில பேசினார். பதினைந்தாவது வசனம் பின்பகுதியை மாத்திரம் வாசிங்க. கர்த்தருடைய
கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். கர்த்தர் பதில் தந்தாரா இல்லையா அன்னாளுக்கு? பதில் வந்தது. அன்னாள் தன் இருதயத்துல பேசினார். இருதயம் பேசுச்சு, இருதயத்தை ஊற்றிட்டார். அப்ப உள்ள அவ்வளோ இருந்திருக்கு, அவ்வளோத்தையும் கொண்டு வந்து தேவ சமூகத்துல ஊற்றி இருக்கிறாள், ஊற்றி விட்டாள் என்று சொல்லப்படுகிறது. இருதயத்தை ஊற்றி விட்டேன். அன்னாள் தன் இருதயத்தில பேசினாள்.
அல்லேலூயா. இருதயத்திலிருந்து ஒரு பார சத்தம் வெளிப்பட்டது தேவ சமூகத்துல. அங்கே சாலமோன் கட்டின ஆலயத்துல கர்த்தர் சொல்லுகிறார், என் கண்கள் திறந்த வண்ணமாயும் என் செவிகள் கேட்கிற கவனிக்கிற வண்ணமாயும் இருக்கிறது என்று, செவி திறந்திருக்கிறது என்று. அப்போ நம்ம பேசும் பொழுது, ஜெபம் சொல்லும் பொழுது கர்த்தர் கேட்கிறார், கேட்டு பதிலை கொடுக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவரே இருக்கா இல்லையா? கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர். வாயிலிருந்து பேசும்போது காது கேட்குது இல்ல? இப்ப இருதயத்திலிருந்து பேசும்போது எப்படி கேட்கும் அவருக்கு? வாயில பேசுனா சத்தம் கேட்கும், உள்ள இருக்குது இருதயம். அல்லேலூயா. அப்ப பாருங்க எப்படி கேட்பாரு அவரு. இந்த செவியை கொண்டு வந்து இங்க இருதயத்துல வச்சிருவாரு, மார்பில சாய்ந்து. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இருதயத்துல இருக்கிறத, இருதயத்துல நெருக்கி கொண்டிருக்கிறதை, பாரத்தை கர்த்தர் அப்படியே நம்ம மேல சாய்ந்து அந்த ஜெபத்தை கேட்கிறார். நம்ம அவர் மேல சாயறது, யோவான் அவர் மார்பிலேயே சாய்ந்து கொண்டிருந்தான். நம்ம அவர் மார்பில சாய்ந்து கொண்டிருப்பது வேற, அவர் நம் மார்பில் சாய்வது வேற, முற்றிலும் வித்தியாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்தை ஊற்றிட்டாலும் அப்ப இருதயத்துல அவ்வளவு இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் அருள் செய்வேன், அதுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவேன், அதற்கு நான் பதிலை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம இருதயத்துல எவ்வளோ பாரங்கள் இருக்கு, எவ்வளோ காரியங்கள் உள்ள போட்டு அழுத்தி வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு சிலர் சொல்லுவாங்க பாருங்க, என்கிட்ட வருவாங்க, பாஸ்டர் இருதயமே வெடிச்சிறது போல இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல, என் இருதயமே வெடிச்சிரும் போல இருக்கு. அப்போ இருதயத்துல அவ்வளவு பாரம் நெருக்கி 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 உள்ள அப்படியே இதுவா இருக்கு, எப்போ உடையும்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்துல தான் உடையும் பொழுதுதான் நிறைய பேர் தவறான முடிவுக்கு போகிறாங்க, மரணத்தை நோக்கி. நான் சொல்றது புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க. வெளியும் சொல்ல முடியாம தான் சொல்லுவாங்க, மென்னவும் முடியாம முழுங்கவும் முடியாம அந்த மாதிரிறாங்களே, அந்த மாதிரி வெளியும் சொல்ல முடியாம உள்ள போட்டு பாரப்படுத்தி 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 அது வெடியும் பொழுது என்ன ஆகும்? மரணத்தை நோக்கி மனுஷர்கள் போய்விடுகிறார்கள்.
மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அல்லேலூயா. இருதயத்தில் இருக்கிற அங்கலாய்ப்பை பார்க்கிறார், இருதயத்தில் இருக்கிற பாரத்தை பார்க்கிறார், இருதயத்தில் இருக்கிற வேண்டுதல்களை பார்க்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ ஜெபம் நம்ம இருதயத்துல இன்னும் இருக்குதுங்க, இன்னும் அப்படியே அப்படியே கதறி கொண்டு இருக்கிறது. எப்போ தேவ சமூகத்துல போனாலும், நான்லாம் ஒரு சில நேரத்துல போவேன், எத்தனையோ தடவை ஜெப இடத்துல போய் அந்த சேரை பிடிச்சி ஒண்ணுமே சொல்லாம அழுதுட்டு வருவேன். அதான் இருதயத்தை ஊத்துறது. அப்படியே இருதயம் துடிக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாது, வாயில வார்த்தை வராது, ஜெபம் வராது, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும், என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த நேரத்துல அப்படியே கண்ணீர் வரும் பாருங்க, அந்த கண்ணீர் பேச ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. நான் வெளியே வருவேன், எதற்காக நான் கண்ணீர் வெடுத்தனோ, என் இருதயத்தை ஊத்தனோ, வாயை கூட திறந்து பேச முடியாம இருதயம் பாரப்பட்டு நெருக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல நான் அதுக்காக தேவ சமூகத்துல போயிட்டு வெளியே வரும் பொழுது கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. ஒரு வசனம் இருக்கு, ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது.
நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக அவர்கள் பாழும் சாபமும் ஆவார்கள் என்று சொன்னதை நீ கேட்டபோது உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன்.
உன் இருதயம் இளகி. அல்லேலூயா. யோசியா குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை இதே தான். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஏழுலயும் இதே வசனம் தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் வாசிருங்களா, அது கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஆழமா இருக்கும்.
இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி
ம் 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 உன் இருதயம் இளகி
எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 அந்த விண்ணப்பம் என்னன்னு போட்டிருந்துதான், ஒன்றும் இல்லை. ஆனா அந்த இடத்துல ஒரு அழிவு வரப்போகிறது, யோசியாவின் நாட்களிலே தேசம் அழிய போகிறது, உன் குடும்பம் அழிய போகிறது என்று சொன்ன பொழுது யோசியா உன் இருதயம் இளகி, கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் தான் பேசுறாரு, உன் இல இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். அல்லேலூயா. அங்க அன்னாள் இருதயம் பேசினது, இருதயத்திலிருந்து ஊற்றிட்டாள். கர்த்தர் உடனே இறங்கி அருள் செய்தார். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை வேண்டுதல்களுக்கு அருள் செய்வேன். அல்லேலூயா.
ஆஹ் இங்க பாருங்க, யோசியா அவன் இருதயம் இலகி அப்படின்னா உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தி கண்ணீர் வடித்து தேவ சமூகத்துல நிக்கிறான். கர்த்தர் சொல்றாரு, உன் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் இருதயத்திலிருந்து வந்த காரியத்துக்கு நான் அருள் செய்வேன், நான் பதில் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் பாருங்க, இன்னொரு வசனம் இருக்கு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அதான் நான் சொன்ன பாருங்க, கர்த்தருடைய சமூகத்துல நம்ம மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது, அந்த இருதயத்துல தேவ வார்த்தை இருக்கும் பொழுது, அந்த இருதயம் கர்த்தருக்குள்ள களி கூறும் பொழுது, அந்த இருதயத்தில் இருக்கிற பாரத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு அஞ்சு எட்டின்படி நான் வசனத்தை சொல்றேன், நோட் பண்ணீங்க, எடுக்க வேணாம், வாசிக்க வேணாம், டைம் இல்லை, நான் முடிச்சிடுறேன் இந்த, இந்த வார்த்தையோட. இருதயத்தில் சுத்தம் இருக்கிறவர்களுக்கு, அல்லேலூயா, இருதயத்தில் சுத்தம் இருக்கிற தேவன் தரிசனம் ஆவார். அப்ப பாருங்க, இருதயத்துல சுத்தமா இருக்கிற இருதயம் பாரப்படும் பொழுது கர்த்தர் அதை விடுறதில்லை. இருதயத்தின் கண்ணீரை விடுறதில்ல. அல்லேலூயா. இருதயத்தின் நெருக்கத்தை விடுறதில்லை. இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களுக்கு. அடுத்து சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தொன்னு சொல்லுது, இருதயத்துல வார்த்தை இருக்கிறது. அந்த ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிங்கம்மா.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது.
ம் போதும். இருதயத்தில வார்த்தை வார்த்தை இருக்கிற இருதயம் பாரப்பட்டா கர்த்தர் உடனே இறங்கிடுவார். ஆமென் சொல்லுங்க. சுத்த இருதயத்துக்கு கர்த்தர் இறங்குகிறார். அடுத்து வார்த்தை இருக்கிற இருதயத்துக்கு கர்த்தர் இறங்குவார். அவங்க இருதயம் கண்ணீர் வடிச்சா, அவங்க இருதயம் பாரப்பட்டா உடனே கர்த்தர் இறங்கி கிரியை செய்வார். அல்லேலூயா. அடுத்து இன்னொன்னு சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டுல சொல்லுது, இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் தேவன் செவி கொடுக்க மாட்டார். இருதயம் சுத்தமா இருந்தா, இருதயம் கரெக்டா இருந்தா, இருதயத்துக்குள்ள தேவ வார்த்தை இருந்தா, அந்த இருதயம் கண்ணீர் வடிக்கும் பொழுது, அந்த இருதயம் பாரப்படும் பொழுது கர்த்தர் இறங்குகிறார். அல்லேலூயா. இன்னொரு வசனம் கூட இருக்கிறது, இருதயத்தில் செம்மையானவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்கிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு நாலு சொல்லுகிறது, இருதயத்தில் செம்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் நன்மை செ- அதான் அந்த, அந்த ஜெபத்தை கேட்கிறார். கடைசியா இன்னொரு ரெண்டு வசனம் இருக்கு. யோபு இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இருபத்தாறு வாசிங்க.
அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மன மகிழ்ச்சியாய் இருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர்.
ம் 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 ம்
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
ம் ம் ம்
அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர்.
அதான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அதுதான் இங்க யோபு சொல்றாரு, இது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியா இருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர், நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தருக்குள்ள அந்த மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. கர்த்தருக்குள்ள அந்த துதி ஆராதனை என்னும் மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. கர்த்தரை உயர்த்தும் துதி. அவங்கெல்லாம் பாருங்க, இருதயத்துல பயங்கர பாரம் இருக்குங்க, எவ்வளோ நெருக்கம் இருக்குங்க, எவ்வளோ கண்ணீர் இருக்கும். ஆனா ஆராதனையில பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அவங்க கையை உயர்த்தி அசைச்சு பாடி துதித்து ஆராதித்து. நான் ஒரு இதுல உங்களுக்கு ஒரு வா வாட்ஸ்அப் அம்சம் குரூப்ல நான் நார்த்து போயிட்டு என்னோட கூட ஒருத்தர் நிக்கிறத பார்த்துருப்பீங்க. ஒரு கால் இவ்வளவுதான் இருக்கும், ஒரு கை ரெண்டு கையும் இது இல்லை. எத்தனை பேர் நான் அமிச்ச போட்டோ பார்த்தீங்க? போய் பாருங்க திருப்பி. நான் ஒரு பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கினேன். ஏன்னா இந்த கால் வளைஞ்சி பெண்டா இருக்கு, இந்த கால் இது வரைக்கும் தான் இருக்கு. இவர் நிக்கிறாரு, இங்க ஒரு சேர் வைக்கணும் கரெக்டா, அப்படி முட்டு கூடாது. கை ரெண்டுமே சுண்டி போயிட்டு இருக்கு. அவர் தான் இசைக்கருவி வாசித்தார். ஆராதனை நேரத்துல அப்படி கண்ணை திறந்து அப்படி பார்த்தேன், அவ்வளவு இன்வால்மெண்ட். அப்ப பாருங்க, அந்த இருதயம் தன் குறைவை பார்க்கல, கஷ்டத்தை பார்க்கல, பாரத்தை பார்க்கல, வேதனையை பார்க்கல, கர்த்தரை சந்தோஷமா ஆராதிக்குது. நாங்க ஒரு கூட்டத்துக்கு போனோம் ஊழியர் கூடைக்கு. உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது, பல வருஷத்துக்கு முன்பாக நடந்த கதை. காலெல்லாம் வந்து வளைஞ்சி இப்படி இப்படிதான் இருக்கணும், இடுப்பெல்லாம் கோணின்னு இப்படிதான் இருக்கு, கை இல்லை, இந்த கை இப்படி இருக்கு. அவன் கையை ஆசை ஆட்டின்னு பாடுறான், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவன் பாடுறான், அவன் பாடுறான் இயேசு நல்லவர்னு. நீ ஒரு சின்ன காரியம் ஒண்ணும் நடக்கலைனாலுமே முறுமுறுத்து, ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி செஞ்சாரு, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி போச்சு, இது நடந்தது அது நடந்தது, ஏன் ஆண்டவர் இப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோமா இல்லையா? அவன் சொல்றான், பாடுறான் அவன், இயேசு நல்லவர் இயேசு வல்லவர் என்றென்றும் மாறாதவர். அவன் எப்படி இருக்கிறான்? அவன் சொல்ல முடியுமா? மனுஷன் வேற யாராவது இருந்தா சொல்ல முடியுமா அந்த வார்த்தைய? எல்லாமே சரீரம் ஃபுல்லா அங்கவீனம், சரியில்லை. அதே மாதிரி நாங்க போனப்போ அந்த ஊழியர் கூடுகையில அவர் வந்தாரு. அவர் ஒரு பாஸ்டர், ஊழியம் செய்யறாரு. அந்த மனுஷனுக்கு பாருங்க என்ன மாதிரி பேங்கிள் வாசிச்சாரு தெரியுங்களா? அந்த கையே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்குது கை காலெல்லாம், ஆண்டவருக்கு எதுவும் செய்ய மாட்டோம். ஆனா அவர் அதை தான் வாசிச்சாரு. நான் போட்டோ எடுத்து அவர் பக்கத்துல நின்று அமிச்சேன். ஃபர்ஸ்ட் டே புதன்கிழமை ஊழியர் கூடுகையில நான் பேசுறேன், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அமிச்சேன். முடிச்ச உடனே அந்த போட்டோங்களை அமிச்சேன், உங்களுக்கு பாருங்க. அதுல கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்து, அல்லேலூயா. அப்போ அந்த மனமகிழ்ச்சி என்ன பண்ணுன்னா, நம் இருதயத்துல இருக்கிறத அத்தனையும் கர்த்தரிடத்திலிருந்து பதிலை வாங்கி கொடுத்துரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் பாருங்க யோவேல் சொல்ல, மகிழ்ந்து களி கூறு தேசமே, பயப்பட. தேசம்னா யார்? நீ நானும் தான். பயப்படாத, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. பெரிய பெரிய காரியம் எங்க இருக்குது? உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேற எங்க இருக்கு? நீ ஆராதனையில வரும் பொழுது இங்க சந்தோஷமா உன் கஷ்டத்தை நினைச்சுக்கணும், உன் போராட்டத்தை நினைச்சுக்கணும், அது எப்படி ஆயிடுச்சு, இது எப்படி ஆயிடுச்சு, இதையே நினைச்சுக்கணும் ஆராதனையை விட்டுறோம். இல்ல, ஆராதனை நேரத்துல சந்தோஷமா கையை உயர்த்தி கர்த்தரை ஆராதித்து நம்ம மகிமைப்படுத்தும் பொழுது இருதயத்தில் இருக்கிற ஒவ்வொன்றும் அப்படியே நீங்க ஆரம்பிச்சிடும். கர்த்தர் கரெக்ட் பண்ணுவாரு, கர்த்தர் பதிலை கொடுத்துருவார், அருள் செய்வார். அல்லேலூயா. எல்லாம் மாறிடும். அல்லேலூயா. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறு ஏழு வாசித்து நாம் ஜெபிப்போம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம்.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
அல்லேலூயா. உன் இருதயத்திலும் சிந்தையிலும் ஒரு தேவ சமாதானம் இறங்கணும். இயேசுவுக்குள்ளாக, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அது காக்கப்படணும்னா ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடி, அதான் மகிழ்ச்சி, சந்தோஷம். அல்லேலூயா. நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க தான் ஸ்தோத்திரம் பண்ணி பண்ணி பழக்கம். வாங்கின உடனே பண்றது, கிடைச்ச உடனே பண்றது இல்ல. அந்த வனாந்தரத்துல தாவீது ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வனாந்தரத்துல என்ன செஞ்சாரு?
ஒண்ணுமே செய்யல. எத்தனையோ வருஷம் வனாந்தரத்துல இருக்கிறான் ஆடு மேய்த்து கொண்டு, ஆனா ஒண்ணும் செய்யல. ஆனா அவன் சொல்றான், கர்த்தரை ஆராதிக்கிறான், துதிக்கிறான், சந்தோஷமா இருந்தான். அல்லேலூயா. ஆனா நம்ம பாருங்க, நிறைய செய்யறாரு, ஆனா ஒரு நன்றி இல்லை, ஸ்தோத்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. எவ்வளவு செய்யறாரு, ஒன்னும் செய்யாததெல்லாம் வனாந்தரத்துல ஆராதிக்குது, ஸ்தோத்திரம் பண்ணுது, நன்றி சொல்லுது, களி கூறுது. ஆனா இங்க எல்லாம் செஞ்சு கூட இங்க ஒண்ணும் நடக்கல. அல்லேலூயா. பாருங்க, மகிழ்ந்து களி கூறு. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். உன் இருதயம் சந்தோஷமா இருந்தது கர்த்தரிடத்துலனா எந்த பாரமும் நெருக்க கர்த்தர் விட மாட்டார். உன் இருதயத்தை அழுத்த விட மாட்டார். அல்லேலூயா. உன் இருதயத்தை அழித்து கொண்டிருக்கிற அத்தனை விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் பதிலே கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ விச வருஷந்தோறும் வராங்க ஆலயத்துக்கு, ஆனா என்னைக்கு இருதயத்தை திறந்தாலோ, இருதயத்துல பேச ஆரம்பிச்சாலோ, இருதயத்தை ஊற்ற ஆரம்பித்தாலோ, அப்பொழுதே கர்த்தருடைய பதில் இறங்கினது. அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை இறங்கினது. ஆமென் சொல்லுங்க. இந்த இடத்துல யோசியா பார்க்கிறோம், இருதயம் இறங்கி தேவ சமூகத்துல போய் நிற்கிறான். கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே ஒரு வசனம் இருக்கு, சங்கீதம் நாலு நாலு வாசிங்க.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்.
ஆ. ம்.
உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள்.
ம். ம். ஆமென். உன் இருதயம் கர்த்தரோடு பேசட்டும். ஆமென் சொல்லுங்க. ஆ, அங்க சொல்றாரு, நீங்க கோபம் கொண்டாலும் கோபப்படுத்துகிற காரியங்கள் எல்லாம் வரும் நம்மள, ஆனாலும் உன் இருதயத்துல கர்த்தரோடு பேசி கொண்டிருந்தேனா, எட்டாவது வசனம் சொல்லுகிறது, மனத்தோடு.
சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
ஆமென். உன் படுக்கையில உன் இருதயத்தோடு உன் இருதயம் கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கும் என்றால் சமாதானத்தோடு உனக்கு நித்திரை இருக்கும். ஆனால் சொல்லுங்க, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் வைத்திருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்துல பேசி கொண்டிருக்கணுங்க கர்த்தரோடு. அல்லேலூயா. அந்த இருதயம் பாரப்பட விடவே மாட்டார். அந்த இருதயத்துல எந்த பாரமும் நெருக்க முடியாது, எந்த காரியமும் ஒடுக்க முடியாது. அல்லேலூயா. இருதயம் பாரப்பட்டா நம்ம செயலிழந்து போய் விடுவோம். இருதயம் நெருக்கப்பட்டா நம்ம ஒன்றும் இல்லாம உக்காந்துருவோம், எதையும் செய்ய முடியாது. ஆனா அந்த அளவுக்கு கர்த்தர் விடாததுக்கு காரணம் என்ன? இதுதான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் கண்களை மூடுவோம். எல்லா கண்களை மூடி தெய்வ சமூகத்துல தெய்வ பிள்ளைய கர்த்தர் சொல்லுகிறார், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வேன். உன் இருதயத்துல எவ்வளோ பாரம் இருக்கு, உன் இருதயத்துல எவ்வளோ நெருக்கம் இருக்கு, உன் இருதயம் நொறுங்குண்டு இருக்கு, உன் இருதயம் வேதனையில தத்தளிக்கிறது. மனுஷன் முகத்தை தான் பார்க்கறான், ஆனா உள்ள இருக்கிறது என்னன்னா உனக்கு தெரியல. மனுஷன் முகத்தை பார்க்கறான், ஆளை பார்க்கறான், அவனுடைய வெளி தோற்றத்தை பார்க்கறான். நல்லா தானே இருக்கிறாங்க இவங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல், இவங்களுக்கு என்ன வேதனை, எல்லாம் வெளியே தான், வெளி தோற்றம் தான். ஆனா கர்த்தருக்கு மாத்திரம்தான் தெரியும் இருதயத்துல எவ்வளவு வேதனை, இருதயத்துல எவ்வளவு கண்ணீர், இருதயம் எவ்வளவு நொறுங்குண்டு போயிருக்கிறது, இருதயத்துல எத்தனை பாரங்கள் அழுத்தி கொண்டிருக்கிறது. இது கர்த்தருக்கு மாத்திரம்தான் தெரியும். தேவ பிள்ளையே, இன்றைக்கு அந்த இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களை கர்த்தர் நீக்கும்படி, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்யும்படி இன்றைக்கு கர்த்தர் உனக்கு ஓ வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு அதை வாக்கு தத்தமாய் கொடுக்கிறார். என் மகளே, உன் இருதயத்தின் வேண்டுதல்களுக்கு ஓ நான் அருள் செய்வேன். என் இடத்துல மாத்திரம் மகிழ்ச்சியா இரு போதும். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வேன் என் மகளே. எத்தனை பாரங்கள் மனுஷனுக்கு தெரியாது, எத்தனை உள்ள இருக்குன்றது உன் கூட பிறந்தவங்களுக்கு தெரியாது, உன் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். உன் இருதயத்துல இருக்கிறது என்ன என்பது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். தேவ பிள்ளையே, உன் இருதயத்துல இருக்கிறது என்னன்றது எனக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது. மத்தவங்க உள்ள பார்க்க முடியாது, ஆனா எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் அருள் செய்வேன். உன் உள்ளத்துல இருக்கிற பாரத்தை நான் நீக்குவேன். உன் உள்ளத்துல இருதயத்துல நெருக்கி கொண்டு இருக்கிற, உன் உள்ளத்தை உடைத்து கொண்டு இருக்கிற அந்த காரியத்துக்கு நான் இறங்குவேன், நான் அருள் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தருடைய சமூகத்துல மனமகிழ்ச்சியாயிரு. நீ என்னிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் நடத்தும். எல்லா துதி கன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.